சாரா நம்மட எடுவைக்கு இந்த கடாஞ்சரி இந்த எடுத்து விட்டா சரி.
ப்ரோ, எடுக்கிறது பிரச்சனை இல்லை. நம்ம தெரியும் தானே உங்களுக்கு, கொஞ்சம் டீசெண்டாக. ஓகே, இப்போ எடுங்க டீசெண்டாக.
இப்படி எடுக்க வேணாம். இப்போ பாருங்க போயிட்டு எப்படி வரேன்.
ஓகே.
சார், இந்த எடுவை காணுமா? வாடா தம்பி பின்னால.
நோம்பு காலம், நோம்பு காலம். மியூசிக் போட வேணாம், மியூசிக் போட வேணாம். மியூசிக் அதில் போட்டால் தானே பிரச்சனை. இப்போ வாயால வாடைய. இப்படி நம்மட ஸ்டைலில் ஒரு எடுவையும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் விசிட் பண்ண பிளேஸ் தான் காத்தான்குடி மற்றும் பெட்டிக்லோல பிரான்ச்சஸ் இருக்கிற ஜாரா அப்படின்னு சொல்ற லொகேஷன். இவங்க கிட்ட ஜென்ஸுக்குரிய எல்லா விதமான கலெக்ஷனும் இருக்கிறதோட சேர்த்து இப்ப பெட்டிக்லோ ஜாரா மென் அப்படின்னு சொல்ற பிரான்ச்ல வந்து பாய்ஸுக்குரிய கலெக்ஷனும் வந்து எட் பண்ணி இருக்காங்க அப்படின்னு சொல்றது ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். அப்ப காத்தான்குடி ஜாரா லொகேஷன்ல பாய்ஸுக்கு இல்லையான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ஆல்ரெடி அங்க இருந்துச்சு. பெட்டிக்லோல தான் புதுசா எட் பண்ணிருக்காங்க. பட் ரெண்டு லொகேஷன்லயுமே உங்களுக்கு பாய்ஸுக்கு கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கொள்ளும். என் ஜென்ஸுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் கூட இங்க எடுத்துக்கொள்ளும். அன்னாரின் வெளிநாட்டு பயணங்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷனா இப்ப போட்டுறவா இடையில இடையில.
মনের চালে দুঃখের বৃষ্টি ঝুমঝুমাইয়া পড়ে, একলা ঘরে ভালোবাসা কেঁদে কেঁদে মরে।
பிராண்டட்னு பார்க்கும்போது லிபேரா, எமரல்டு, வெண்டேஜ், மூஸ், LCY, இன்னொன்று வந்து அனட்டியோனேட்டியோன்னு சொன்னேன், அது தெரியா எனக்கு, அந்த திரையில போடுறேன். அந்த பிராண்ட் கூட இவங்கள்ட்ட பிராண்டட் ஐட்டத்தில் இருக்குது. பிராண்டட் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கே தனிய மூசினுடைய, அதாவது தட்ட தனிய மூசினுடைய பிராண்டட் மாத்திரமே இருக்கக்கூடிய ஒரு லொகேஷன் இருக்குது பெட்டிக்லோ அந்தோனியார் வீதியில. அது சம்பந்தமான வீடியோ அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு அது சம்பந்தமான அப்டேட் தந்துடுறேன். இவங்க கிட்ட நார்மலா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே வந்து ஒன்று பிராண்டட் ஐட்டமா இருக்கும், அப்படி இல்லைன்னு சொன்னா இந்தியாவில இருந்து இம்போர்ட் பண்ண ஐட்டமா இருக்கும். ஸோ வரப்போற நோன்பு பெருநாள் மற்றும் சித்திரைக்கு நீங்க எங்கெல்லாம் நல்ல உடுப்பு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நோட்டம் விட்டு தேடிட்டு இருக்கும்போது நாங்க அடியில இறங்கி நோண்டி நோண்டி ஒவ்வொரு ஷொப்பா உங்களுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதுல ஒரு பெஸ்டான ஷாப் தான் இந்த ஜாரா மென் அப்படின்னு சொல்றது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஜென்ஸ் பாய்ஸுக்கு தேவையான எல்லா விதமான கலெக்ஷனும் உங்களுக்கு இங்கே எடுத்துக்கொள்ளும். பெகி டிஷர்ட்டா இருந்தாலும், பெகி பேண்ட்ஸா இருந்தாலும், ட்ரௌசர்ஸா இருந்தாலும், டிஷர்ட்ஸா இருந்தாலும், ஹாஃப் ஸ்லீவ், ஃபுல் ஸ்லீவ் இப்படின்னு என்னென்ன மாடல்ல எல்லாம் இருக்குதோ அத்தனை மாடலும் வந்து இவங்க கிட்ட இருக்குது.
அப்போ இந்த பெர்ஃப்யூம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால்
தம்பி வெளியிட பள்ளிக்கு போ.
சரி சரி, நாங்களும் பள்ளிக்கு போகிறோம், கொஞ்சம் பொறுங்க வாரந்தா.
மும்பையில இருந்து இம்போர்ட் பண்ண ஹை குவாலிட்டியான ஃபார்மல் ட்ரௌசர்ஸ் கூட இவங்க கிட்ட இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி பலவிதமான வெரைட்டியான டிஷர்ட் வந்து இவங்கள்ட்ட இருக்குது. பாப்கார்ன் மெட்டீரியலா இருந்தாலும் சரி, இன்னும் பல ட்ரெண்டிங்கான மெட்டீரியல்ல டிஷர்ட் ஐட்டம் இவங்கள்ட்ட இருக்குது. ட்ரௌசர்ஸை பார்க்கும்போதும் ஃபார்மல், கேஷுவல், அதே மாதிரி ஷார்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா விதமான வெரைட்டிஸும் எல்லாருடைய ஆசைகளையும் எல்லாருடைய தேவைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரி பாய்ஸ் அண்ட் ஜென்ஸுக்குரிய கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இங்க இருக்குது. ஷர்ட்ஸ் ஐட்டத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னாலும் ஃபார்மல், கேஷுவல் அப்படின்னு சொல்லி எல்லா விதமான ஷர்ட்ஸ் ஐட்டமும் இருக்குது. ஸோ இந்த நோம்பு பெருநாளைக்கு இல்ல சித்திரைக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்முடைய ஜாரா மென்னையும் வந்து உங்களோட பக்கெட் லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. இவங்க காத்தான்குடி HNB பேங்குக்கு முன்னுக்கு, அதாவது பெட்டிக்லோ சைட்ல இருந்து வரும்போது தாஜ் ஹோட்டலை தாண்டி வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட இடது கை பக்கம் தான் இவங்களோட ஜாரா மென் லொகேஷன் இருக்குது. அப்படி இல்லாட்டி பெட்டிக்லோல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பெட்டிக்லோ சென்ட்ரல் ரோட்ல சிட்டி சென்டருக்கு முன்னுக்கு தானே இவங்களோட ஜாரா மென் அப்படின்னு சொல்ற லொகேஷன் இருக்குது. இவங்க கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கிறதுனால இந்த வீடியோவில் எல்லாத்தையும் போடல அப்படின்னு சொல்றதுனால நான் உங்களுக்கு ஏழுமான அளவு காட்டி இருக்கிறேன். இவங்களோட ஸ்டோர்லயுமே வந்து புதுவிதமான கலெக்ஷன்ஸ் நிறையவே வந்து இறங்கி இருக்குது. ஸோ இந்த லொகேஷனுக்கு நீங்க விசிட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா பாய்ஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே ஒரே டைம்ல நீங்க பர்ச்சேசிங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸை இந்த வீடியோல டேக் பண்ணி இந்த லொகேஷனுக்கு பர்ச்சேசிங் பண்ண போமா அப்படின்னு சொல்லி கேட்கறதோட சேர்த்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. மேலதிக தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.